அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கங்களை கூறி, பொதுவாக இந்த பண்ணையில் ஏன் இங்கே வந்து இங்கே வச்சிருக்கிறோன்னு சொன்னாக்கா, இந்த பண்ணையில் முதல் முறையாக தமிழகத்தில் ஒரு அலோவேராவுக்காக ஒரு மாடல் ஃபார்ம் துவக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் செல்லமுத்தையா விரும்பினதை நானும் ரெண்டு பேர்த்துடைய விருப்பம் அங்கே நிறைவேறதுக்காக இந்த இதில் பண்ணிகிட்ருக்கிறோம். அதில் குறிப்பாக வந்து நாட்டு சோற்று கற்றாழை அப்படின்ற அலோவேரா பார்பாடின்சிஸ் மட்டும்தான் நம்ம செய்கிறோம். இந்த அலோவேரா பார்பாடின்சிஸ்ங்கிற இனம்தான் இந்தியாவில் முதல் முறையாக குமரி கண்டத்தில் தோன்றினது. உலகத்திலேயே குமரி கண்டத்தில் தான் அந்த இந்த சோற்று கற்றாழை துவங்கினது. அது எல்லாமே பாபிலோனியா, சவுத் ஆஃப்ரி சவுத் ஆப்பிரிக்கா அப்படின்னு எல்லாம் வந்து இந்த பாலைவன நாடுகள் எல்லாமே சொல்லிட்டு இருப்பாங்க. அப்படி கிடையாது. என்னென்னா, குமரி கண்டம் இருக்கும்போது அங்கிருந்து வெளிநாட்டுகளுக்கு, எகிப்து, கிரேக்க மாதிரியான நாடுகளுக்கு படகுல இந்த மூலிகையை கொண்டு போய் சேர்த்துவாங்க. இது எப்படின்னு சொன்னாக்க, முதல் முறையாக நெஃப்ரிட்டீஸ்ன்னு சொல்லி ஒரு அழகு ராணி, அவங்க தான் வந்து அவங்களுடைய பால்வினை நோய்களுக்காக இந்த சோற்றுக்கற்றாழை பயன்படும் அப்படிங்கிறத அவங்களுடைய ஆசான்கள் மூலமாக தெரிஞ்சு இந்தியாவிலிருந்து, அப்போ இப்போ மாதிரியெல்லாம் மொபைல் அதெல்லாம் கிடையாது, எப்படியோ சொல்லி இங்கிருந்து இந்தியாவிலிருந்து ஜாதிக்காய், ஏலக்காய், கிராம்பு இந்த மாதிரி முக்கியமான ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்து இதை கொண்டு போனாங்க. கொண்டு போய் அங்கெல்லாம் அவங்க பயன்படுத்தி நல்லான பின்னாடி அதை வேறு வீட்டு வீசிடுவாங்க. ஏன்னா இப்படி இல இதெல்லாம் கொண்டு போக முடியாது, இது மாதிரி செடியாக கொண்டு போவாங்க. அங்கே வேறு போட்ட பின்னாடி அங்கே முளைச்சிடுச்சு. ரொம்ப நாளைக்கு பின்னாடி இது வந்து ஆமாம் நாம் பயன்படுத்தின செடி தானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன சொல்கிறாங்க, இது எங்கள் நாட்டில் தோன்றுது அப்படின்னு சொல்லி அந்த பெருமைக்கு அவங்க சொந்தம் கொண்டாடுறாங்க. ஆனால் குமரி வந்து அழிஞ்சது. குமரி கண்டத்துக்கே வந்து இந்த சோற்றுக்கற்றாழைக்கு இன்னொரு பெயர் வந்து குமரி. அந்த குமரின்னு சொன்னாக்க என்றுமே இளமையாக இருப்பவர்கள். அந்த இளமையாக இருப்பதற்கு காரணமானது இந்த சோற்றுக்கற்றாழை செடி. அந்த குமரி கண்டம் முழுக்க இது இருந்ததுனால அவங்க பயன்படுத்தின அவங்களுடைய வாழ்வில், மருத்துவத்தில், இலக்கியத்தில் எல்லாத்துலேயும் இது கலந்திருந்தது, பிணைந்திருந்தது. அதனால் அவங்க வந்து இந்த இதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து இது குமரி அப்படின்னு பேர் வச்சுருந்தாங்க. அந்த கண்டம் அழிஞ்சிடுச்சு. அதுக்கு பின்னாடி என்னென்னா, அந்த கண்டத்தில் அதாவது வந்து இதை இலை மூலிகைன்னு சொல்லுவாங்க அந்த ஊரில். இலை மூலிகை இலை மூலிகை என்பது மருவி லெமூரியாவாக மாறிடுச்சு. அதனால் குமரி கண்டத்துக்கு இன்னொரு பேர் வந்து லெமூரியான்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இதெல்லாம் போயிடுச்சு. இப்போ நம்முடைய இந்த வரலாற்றெல்லாம் இழந்துட்டோம். அந்த வரலாற்றுக்கான பெருமைக்குள்ள இதெல்லாம் நம்ம இன்றைக்கி எடுக்கலை. இன்றைக்கி எதோ கூகுளில் போய் பார்த்தா அலோவேரான்னு சொன்னாக்கா பாபிலோனியால் தோன்றுச்சு அப்படிங்கிறான், இல்லைன்னா சவுத் ஆஃப்ரிக்கா இந்த மாதிரி இடத்துல தோன்றுன்னு சொல்கிறாங்க. அது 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 வேண்டாம். நமக்கு வேண்டாம் என்னென்னா, நம்முடைய பெருமை, நமக்கு பெருமையான ஒரு விஷயம் குமரி கண்டத்தில் தோன்றுச்சு, இந்தியாவில் தென்னாட்டுகள் நம்ம வந்துச்சு. ஓகே, இதில் இந்த அலோவேரா பார்பாடின்சிஸ் அப்படிங்கிறது வந்து யார், மில்லர் எல் என்பவர் இதுக்கு தொகுத்து பேர் வச்சார், ஒரு விஞ்ஞானி. அவரு தான் வந்து இதைய கிளாஸிஃபை பண்ணாங்க. கிளாஸிஃபை பண்ணும்போது பார்பாடின்சிஸ் அப்படிங்கிற தீவில் உலகத்திலே இருக்கிற நிறைய மூலிகை, பூ பூக்கும் தாவரங்களுடைய மூலிகை எல்லாமே அங்கே ஒரு ரிசர்வராக இருந்திருக்கு. ரிசர்வ்னா அங்கே தான் மொத்தமாக இருந்திருக்குது. அந்த பார்பாடின்சிஸில் அந்த பார்படா என்கிற தீவில் இந்த மூலிகை வந்து ரொம்ப டாமினண்ட்டாக இருந்தது. அங்கே தான் அவங்க கண்டுபிடிச்சி என்ன பண்ணுறாங்கன்னா, இது வந்து பார்பாடின்சிஸ் அப்படின்னு பேர் வைக்கிறார். அதனால் ஏஎல்ஓஇ அலோயின்னு சொன்னாக்க அரபு மொழியில் கசப்பான பிரகாசமான அர்த்தம்.
அதே வந்து வெரா என்று சொன்னால் லத்தீன் மொழியில் உண்மையான நேர்மையான அர்த்தம். அப்புறம் இந்த பார்பாடென்சிஸ் அப்படிங்கிறது வந்து ஒரு தீவினுடைய பின்னணியை கொண்டது ஒரு. அது மட்டும் இல்லை, அலெக்சாண்டருடைய போர் வரலாற்றுக்கு பின்னாடியும் அந்த பார்பாடென்சிஸ்ங்கிற பேர் அது வருது. இப்போ மில்லர் வந்து துவக்கும் போது என்ன பண்ணார்னா, மற்ற செடிக்கெல்லாம் என்ன மாதிரி பேர் வச்சாரோ ஆனால் இதுக்கு மட்டும் ரெண்டு அழகான பேர்களை வச்சு இது பிரகாசமான, கசப்பான, உண்மையான அப்படின்ற மூன்று அப்ஜெக்டிவ் சேர்ற மாதிரி அதுக்கு பேர் வச்சுருக்கார். ஆக இது வந்து அந்த மாதிரி இந்த சிறப்பு வாய்ந்ததுக்கு என்ன காரணம்னு சொன்னாக்க, உலகத்திலேயே வந்து ஒரு மூலிகை எல்லாம் ஒரு மூலிகையாக மட்டும்தான் மற்றதெல்லாம் பயன்படும், அல்லது உணவாக மட்டும்தான் பயன்படும், அல்லது ஏதோ வேர் பயன்படும், அல்லது இலை பயன்படும், காய் பயன்படும், விதை பயன்படும், ஏதோ ஒரு குறிப்பிட்ட இதில் தான் இருக்கும். ஆனால் அந்த சோற்றுக்கற்றாழை மட்டும்தான் வேர்லேருந்து பூ வரைக்கும் எல்லாமே நமக்கு பயனளிக்கக்கூடியது, மனிதனுக்கு பயனளிக்கக்கூடியது. அது மட்டும் இல்லை, எல்லா தாவரங்களையுமே ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு முன்னாடி அழிஞ்சு போயிடும், அதை காப்பாற்றணும், அதை பராமரிக்கணும். இது அப்படி இல்லை. ஒரு முறை வந்துடுச்சுன்னு சொன்னாக்க நீங்கள் மறந்துடலாம், அது பாட்டுக்கு வந்து. நீங்கள் நிறைய பேர் தோட்டங்களில் காடுகள்லாம் பார்த்துருப்பீங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, நாற்பது வருஷம் ஐம்பது வருஷம் முப்பது வருஷம் அப்படியே படர்ந்து குட்டு குட்டாக போயிட்டுருக்கு. அது மாதிரி அது அதை எடுத்து நான் வந்து வளர்த்தணும் அப்படிங்கிறதுக்கான எப்படியெல்லாம் இது பண்ணலாம்னு சொல்லி சொல்கிறோம். இந்த அலோவேரா பார்பாடென்சிஸ் ரகம் வந்து இது மாதிரி தாமரை வடிவத்தில் நான்கு பக்கத்துலேயுமே இதழ்கள் வரணும். இப்போ இது மாதிரி வந்து வர்றது. இதில் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு நடுவில் இந்த மாதிரி ஒரு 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 இனம் இருக்குது. ரெண்டு பக்கம் வந்து இது மாதிரி மட்டும் வரும், வாழை இலை மாதிரி வந்து இது மாதிரி தான் வரும். இது ஒரு இனம். இது வந்து சைரன்சீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இனம் நம்ம நாட்டில் அதாவது வந்து ஒரு இடை இடைப்பட்ட காலத்தில் புகுத்தப்பட்ட ஒரு இனம். இது வந்து வேறு நாடுகளில் தான் இருக்கும். இது எப்படி இனக்கலப்பு நடந்ததுன்னா, இந்த இடத்துல வந்து இந்த அலோவேரா பார்பாடின்சிஸ் என்று சொல்லக்கூடிய நாட்டு சோற்று கற்றாழையை அதனுடைய பயன்பாட்டை மக்களுக்கு சேர்த்தக்கூடாது, அதை அழிக்கணும். அல்லது இதுக்கு புதிய இனங்களை உள்ளே கொடுத்துட்டுனா அது மேலே கவர்ச்சி வரும் மக்களுக்கு, நிறையா மகசூல் கிடைக்குது, நிறையா விரைவால் நம்ம லாபம் எடுத்துடலாங்கிறதுக்காக நிறையா அதில் போவாங்க அப்படிங்கிறதுக்காக பண்ணாங்க. மொத்தத்தில் மற்ற நோக்கமே என்னன்னு சொன்னாக்க, இந்த நாட்டு சோற்றுக்கற்றாழை என்கிற இது வர்றதா வந்து உங்களுக்கு நாட்டு சோற்றுக்கற்றாழை அலோவேரா பார்பாடின்சிஸ்ங்கிற ரகம். இதில் நீங்கள் கன்றாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, குட்டியாக இருக்கும்போது, சின்ன இதாக இருக்கும்போது புள்ளி புள்ளியாக வெள்ளை வெள்ளையாக வெள்ளை வெள்ளையாக இருக்கும். இதுதான் நாட்டு சோற்றுக்கற்றாழையினுடைய முக்கியமான அடையாளம், ஒரு டிப்பிக்கல் ஐடென்டிஃபிகேஷன் இதுதான். இது இல்லாமல் நீங்கள் வேறு மாதிரி வந்து பச்சையாக வந்துருச்சுன்னு சொன்னால் ஒரு வகையில் நம்ம ஹைப்ரிட்டாக இருக்குது அல்லது இனக்கலப்பு நடந்திருக்கு. இது பூ விடுறதுனால இந்த பூவில் மற்ற கற்றாழைகள் மற்ற இனங்களெல்லாம் இருந்ததுன்னா அது இனக்கலப்பு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த இனக்கலப்பே நடக்காத ஒன்றுன்னு சொன்னாக்க இந்த அதாவது நம்ம வந்து இது கன்னி கற்றாழைன்னு சொல்லுவோம். இது பூவே விடாது, லைஃப் லாங்காக பூவே விடாது. இதனுடைய வ வம்சாவளி எப்படி இருக்குன்னா, இந்த வேர் வழியத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க, அங்கே வேர் வழியத்தை நிறைய வரும். ஓகேவா? எல்லா கற்றாழையுமே வேர் வழியில் எடுக்கிறது தான். பூ வழியில் வரக்கூடிய விதைகள் வந்து ரொம்ப ரேர். அது க அது எங்கே கலெக்ஷன் ஆகி காற்றுல போய் எங்கே முளைக்கும். ஓகேவா? இப்போ என்ன பண்ணுறோன்னா, நமக்கு இந்த கற்றாழையை விவசாயம் பண்ணணும். ஏன் அலோவேரா பார்பாடின்சிஸை விவசாயம் பண்ணணும்? நிறையா வந்து ஹைப்ரிட் வெரைட்டி நிறைய லேட்டஸ்ட்டாக கண்டுபிடிச்ச ஐசிஆர் இந்த மாதிரி இந்தியன் மெடிக்கல், ஏதாவது இந்தியன் CMAP, Central Institute of Medicinal and Aromatic பிளான்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு அமைப்பு அரசாங்க நிறுவனம் ஆயுஷனுடைய கீழே நடக்குது. இவங்க எல்லாமே வந்து அறிமுகப்படுத்தக்கூடிய அந்த இனங்கள் எல்லாம் என்ன நடக்குதுன்னு சொன்னால் அதெல்லாமே வந்து விளைச்சல் அதிகமாக இருக்கும் அல்லது வந்து விரைவாக வளரும். ஆனால் அதில் எல்லா மருத்துவ பண்புகளும் இருக்குன்னு சொல்ல முடியாது. அந்த மருத்துவ பண்புகள் மட்டுமல்ல, நம்முடைய பாரம்பரிய இனம் இந்த இனம். இந்த ம இதை வந்து நம்ம காப்பாற்றணும்னு சொன்னாக்க, சார் காப்பாற்றலாம் இருக்குது, எனக்கு என்ன லாபம் கிடைக்கும் அப்படின்னா, இந்த ஒரு இனம் தான் நம்ம இருபத்தைந்து ஆண்டுகள் நம்மோடு இருந்து பலன் கொடுக்கக்கூடியது. எப்படி இதே பண்ணணும்? ஒரு செடிக்கு பக்கத்தில் ஒன்றரை, அதாவது கன்றுகள் வரும், இந்த மாதிரி குட்டி குட்டியாக கன்றுகள் வரும். இந்த கன்றுகளை எத்தனை நாள் எடுக்கணும்னா ஒன்றரை மாதத்தில் வெளியே எடுத்துடணும். அது தோட்டத்தில் வளர்ந்தாலும் சரி, வீட்டில் வளர்ந்தாலும் சரி, அப்படி வளரலைன்னா இது மாதிரி கன்றுகள் எல்லாமே முதிர்ந்து போயிடும். இதே இந்த க தாய் செடி பக்கமே வருஷக்கணக்கில் இருந்திருக்கு, அதனுடைய வேர் வச்சே அந்த முதிர்ச்சி காணலாம். அப்படி இல்லாமல் இது மாதிரி வந்து இளமையாக இருக்கணும். ஒன்றரை மாதத்தில் பிடுங்கினீங்கன்னா இதே கொஞ்சம் லேட்டு தான். ஒன்றரை மாதத்தில் பிடுங்கினா அந்த வேர் மட்டும் இருக்கும், அதை எடுத்து எடுத்துடணும். அப்படி விடலைன்னு என்ன ஆகுன்னா அங்கே தாய் செடிக்கும் குட்டி செடி எல்லாத்துக்குமே காம்படிஷன் வந்து ஒரு சின்ன குறுகிய இடத்துல எல்லாமே வாழணும்னு சொன்னாக்க அந்த இடத்துல நியூட்ரிஷன் காம்படிஷன் வரும், ரே ரூட்டில் ஸ்ட்ரெஸ் வரும், இதெல்லாமே வரும். அதனால் என்னென்னா தாய் செடியை காப்பாற்றணும் அப்படின்னா நமக்கு அந்த ஒன்றரை மாதத்தில் கன்று வெளியே எடுத்துடணும். வெளியே எடுக்கும்போது என்னென்னா வேர் வந்துக்காமல் நீர் தனியாக ஈரமெல்லாம் விட்டு வேர் இல்லாமல் வெளியே எடுத்துடணும். எடுத்த பின்னாடி என்ன பண்ணணும், நிழல், அதாவது மழையும் வெயிலும் ப படாத இடத்துல நிழலில் உலர்த்தணும். இது வந்து ஒரு வாரம், இது ஏற்கனவே நாங்கள் ஒரு வாரம் சீசன் பண்ணது. சீசன் பண்ணால் தூக்கி போட்டு உடையாது. புதுசாக அப்படியே ஃப்ரெஷ்ஷாக போட்டிங்கன்னா தூக்கி போட்டு உடஞ்சிரும், அந்த இது உடஞ்சி போயிடும். இதில் என்னென்னா அந்த குளோரோஃபில் கண்டென்ட் சொல்லி ஒரு பச்சையம் இருக்கும். இந்த பச்சையம் வந்து லேசாக வெளியே வர மாதிரி உலர்த்தி விட்டீங்கன்னு சொன்னாக்க ஒரு வாரம் பத்து நாள் வச்சிங்கன்னா இது மாதிரி ஃப்ளெக்சிபிளாக மாறிடும். இது உடச்சுன்னா உடையாது, அந்த மாதிரி ஃப்ளெக்சிபிளாக மாறிடும். இப்போ இது என்ன பண்ணணும்னா நம்ம வாங்கி மற்ற விவசாயிகள் வாங்கி விளைக்கிறாங்க, மற்ற இடத்துல விளைக்கிறாங்க. எப்படி செய்யணும்? நம்ம பார்த்த மாதிரி ஸ்பேசிங் வந்து அஞ்சடிக்கு அஞ்சடி கொடுக்கணும். எதுக்குன்னா நடுவில் களை வந்துடுச்சுன்னு சொன்னால் களையை உள்ளே வந்து ஒரு வீடர் விட்டு வைக்கலாம், இல்லைன்னா வேறு ஏதாவது வந்து ப்ரெஷ் கட்டர் போட்டு வெட்டலாம். அதுக்காக வந்து நம்ம வந்து நல்ல ஸ்பேசிங் கொடுக்கணும். ஆக இப்போ இது கல்டிவேஷன் அப்படின்னு வந்துடுச்சுன்னு சொன்னாக்க நல்ல ரகமான நாட்டு சோற்று கற்றாழை எங்கே கிடைக்குன்னு சொன்னாக்க எங்களை மாதிரி இதில் ஃபீல்டில் இருக்கிறவங்க, அனுபவப்பட்டவங்க, இந்த மாதிரி ஃபீல்டு வச்சு நடத்திட்டு இருக்கிறவங்களுக்கு தான் தெரியுமே தவிர பாக்கி எல்லாமே இன்றைக்கி என்னென்னா கான்ட்ராக்ட் ஃபார்மிங் அப்படிங்கிற நூற்றுக்கு மேலான விவசாயிகள் வந்து தமிழ்நாட்டில் ஏதோ அந்த சோற்று கற்றாழை வச்சா தண்ணி வேண்டியது இல்லையாமா, பராமரிப்பு வேண்டியது இல்லையாமா, அப்படியே லட்சக்கணக்கில் வெட்டி எடுத்துகிட்டு போயிடுவாங்க, ஜெல் கம்பெனிக்காரன் வாங்கிடுவான், சோப் கம்பெனிக்காரன் வாங்கிடுவான், இப்படியும் ஏதோ ஒரு வகையில் ஒரு ஒரு மாயையில் என்ன பண்ணுறாங்கன்னா நிறைய அஞ்சு ஏக்கரா பத்து ஏக்கரா வளர்த்திடுறாங்க. விளைச்சிட்ட பின்னாடி அவங்க திரும்பி வர மாட்டாங்க. அவங்களுக்கு நோக்கமே வந்து நாற்று விற்க வேண்டியதான் நோக்கம்.
நாற்று விட்டு வந்து திரும்பியே பார்க்க மாட்டாங்க. அப்படியே வந்தால் கூட அவங்க சொன்ன ரேட்டில் வந்து ரொம்ப அடிமாட்டு விலைக்கு கேட்பாங்க. இவங்க வேறு வழி இல்லை, ரெண்டு வருஷமாக தண்ணி கொடுத்து வளர்த்தியாச்சு, இனிமேல் இதில் ஏதாவது பலன் கிடைக்கட்டும் அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு விலைக்கு விற்றுருவாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு ஏமாற்று வேலை வெளியே நடக்கிறது அப்படிங்கிறத நம்ம கண்கூட பார்த்தது தான். அந்த மாதிரியான ஏமாற்று வேலைக்கு நீங்கள் உள்ளே போய் மாட்ட வேண்டாம். நான் என்ன சொல்கிறேன்னா, தயவு செய்து தயவு செய்து அரை ஏக்கருக்கு மேலே யாருமே சோற்றுக்கற்றாழையை விளைக்க வேண்டாம். அரை ஏக்கர் போதும். அதை தாய்ச்செடி உருவாக்குங்க. விற்பனைக்கு நல்ல வாய்ப்பு இருக்குதா மறுபடியும் டெவலப் பண்ணிக்கங்க. நல்லா டெவ ஏதாவது வந்து நிறைய ஆர்டர் வருதா மறுபடியும் டெவலப் பண்ணிக்கங்க. இல்லைனாலும் ஆசிட்டிஸ் அப்படியே வந்து விட்டுருங்க. நீங்கள் பத்து வருஷம் கழிச்சு அருவாள் தூக்கிட்டு போனாலும் எடுத்துக்கலாம். இது வந்து ஐயோ முத்தி போச்சு, இது கெட்டு போச்சு, அழுகி போச்சு அப்படிங்கிற வேலையே கிடையாது. எப்போ வேணாலும் போய் நீங்கள் வேணும்னா தேவைக்கு அறுத்துக்கலாம். அது பாட்டுக்கு பூ வரும், கன்றுகளோட கன்றுகளை மட்டும் நீங்கள் என்ன அப்புறப்படுத்த வேண்டிய வேலை. கட்டாயமாக நம்ம கன்றுகளை அப்புறப்படுத்தலைன்னு சொன்னாக்க அந்த செடி வந்து வீணாக போயிடும். இன்னொரு முக்கியமான என்னென்னா, நான் தண்ணியே இல்லை சார், நான் தண்ணியே கொடுக்க வேண்டாம். தண்ணி கொடுத்தீங்கன்னா செடி கெட்டு போயிடும், செடி வளர்ச்சி வராது. ஏன்னு சொன்னாக்கா இது வந்து பாலைவன தாவரம், நீருக்கு எதிரியான ஒரு விஷயம். நீர் நிறைய கொடுத்தீங்கன்னா என்னென்னா அந்த ஸ்டண்ட் ஆயிரும், க்ரோத் வந்து ஸ்டண்ட் ஆயிரும். நிழல் இருந்ததுன்னா என்ன ஆகும், கொஞ்சம் க்ரோத் லேஸ் லேட் ஆகும். ஸோ இது மாதிரி என்னென்னா, நல்ல வெயிலில் அரை ஏக்கரால் நீங்கள் வரக்கூடிய விவசாயிகள் எத்தனை பேர், நிறைய பேர் இப்போ நம்மளோட கா ஏற்கனவே நாங்கள் பேசியிருக்கிறோம், ஏற்கனவே நாற்று வாங்கியிருக்கிறாங்க. இப்போ கூட உடனே போன உடனே மீட்டிங் முடிஞ்சு போனேன்னு நாற்று வைக்கிற தயாராக இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க, ஆர்டர் கொடுத்தவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. தயவுசெய்து அரை ஏக்கராவுக்கு மேலே வைக்க வேண்டாம். நல்லா மேட்டுப்பாங்கான ஏரியாவில் தண்ணி நிற்காத இடமா பார்த்து எடுத்துக்கங்க. அதில் வந்து முதல்ல மார்க் பண்ணிக்கங்க, அஞ்சு அடிக்கு அஞ்சு அடி மார்க் பண்ணிக்கோங்க. நடுவில் வந்து நீளமாக இருந்ததுன்னா நடுவில் ஒரு சர்வீஸ் ஏரியாவுக்கு ஒரு பத்து அடி மாதிரி இடம் கொடுத்துருங்க. இப்படியெல்லாம் கொடுத்த பின்னாடி நீங்கள் நாற்றை இங்கேருந்து வாங்கிட்டு போய் நட்டலாம். நாட்டை நட்டிட்ட பின்னாடி உடனே தண்ணி கொடுக்கக்கூடாது. இந்த நாற்று பூமிக்குள்ளே வச்சிட்டிங்கன்னா நல்லா வந்து ஒரு மூணு நாள் நாலு நாள் தண்ணியை கொடுக்க வேண்டாம். அது அது வந்து இந்த குளோரோஃபில் எல்லாம் காஞ்சிடணும். அதுக்கு பின்னாடி தண்ணி வந்து ஒரு லிட்டர் தண்ணி கொடுக்கலாம், ரெண்டு லிட்டர் தண்ணி கொடுக்கலாம், நீங்கள் ட்ரிப்பில் கொடுக்கலாம், இல்லை வாய்க்கால் பாசனம் கொடுக்கலாம். இப்போ இல்லை நல்ல வேளை மழை வந்துடுச்சுன்னா ஒன்றுமே பிரச்சனை இல்லை. பனிக்காலத்தில் நட்டிங்கன்னா அந்த பனியில் இருக்கிற ஈரத்தை எடுத்தே அது வாழ்ந்துடும். இந்த சோற்றுக்கற்றாழை ஒரு முக்கியமான ரொம்ப சென்சிட்டிவான பிளான்ட், ரொம்ப மோஸ்ட் சென்சிட்டிவ் பிளான்ட் இந்த இந்த பிளான்ட் கிங்டம். நீங்கள் ஐம்பது மீட்டருக்கு அடுத்தாப்பில் ஒரு களைக்கொல்லி அடிச்சிங்கன்னு சொன்னாக்க அந்த களைக்கொல்லியோட அந்த நச்சுத்தன்மையை இது உள்வாங்கிடும். ரசாயன மருந்து அடிச்சிங்கன்னா அது அப்படியே அந்த ரசாயன ஒரு பல்ல எல்லாத்தையும் உள்வாங்கி வச்சுக்கும். ரசாயன உரம் போட்டாலும் அதனுடைய இது அந்த ரிஃப்ளெக்ஷன் அந்த ரெசிடல் வந்து இதில் பிளான்ட் வந்துடும். அது நீங்கள் எந்த எக்ஸ்போர்ட்டெல்லாம் பண்ண முடியாது. எக்ஸ்போர்ட்டுக்கு டெஸ்ட்டுக்கு போனால் மெட்டல் ரெசிடல்ஸ் இருக்குது, கெமிக்கல் ரெசிடல்ஸ் இருக்குது, இது மாதிரி நிறைய அந்த மாதிரி ரெசிடல்ஸ் இருக்குன்னு அது ரிஜெக்ட் ஆயிரும்.
இப்போ இந்த மாதிரி இயற்கை வேளாண்மை பண்ணுறதே ரொம்ப, அதாவது இது இது எல்லாமே வந்து ரொம்ப முழுக்க முழுக்க நூறு சதவீதம் இயற்கை வேளாண்மை பண்ணாதான் சோற்றுக்கற்றாழை எக்ஸ்போர்ட் பண்ண முடியும். லோக்கல் கம்பெனி வாங்குறான்னா அதை பற்றி பிரச்சனை இல்லை, அது வந்து நீங்கள் உங்களுக்கு ஆர்டர் கிடைச்சா வாங்கலாம். நிறைய பேர் வந்து சோற்றுக்கற்றாழை விளைக்க விளைக்கிறது ஈஸி, இதை விற்கிறது கஷ்டம். விற்கிறது கஷ்டம்னு என்னென்னா, உலகத்தில் ஒரு ஒரு கான்செப்ட் என்ன, மண்ணை கூட விற்க தெரிஞ்சவன் விற்கிறான், தங்கத்துக்கு கூட விற்க தெரியாத ஒன்றும் இல்லை. அப்படி இருக்கிற சூழலில் நீங்கள் என்ன பண்ணான்னா நிறைய ஆர்டர்ஸ் வந்து எடுங்க, கம்பெனியில் கான்டாக்ட் பண்ணுங்கள். எல்லாம் இன்றைக்கெல்லாம் டிஜிட்டல் Media வில் நிறையா வந்து வாட்ஸ்அப்பில் அதெல்லாம் நிறைய மெயிலெல்லாம் டீல் பண்ணுறீங்க. முதல்ல ஆர்டர் வாங்க, என்கிட்ட இந்த மாதிரி வெரைட்டி இருக்குது, இத்தனை வருஷம் ஆச்சு, இவ்வளோ ஜெல் கண்டென்ட் இருக்குது, இது வந்து சாதாரணமாக ஐநூறு கிராம் வரணும் ஒரு லீஃப், அறுக்கிற அளவுக்கு லீஃப் வரும்போது ஐநூறு கிராம் வரணும். அது வந்து இருபத்தி நாலு மாதங்கள் நிறைவடைந்த பின்னாடி உங்களுக்கு வந்துடும். இருபத்தி நாலு மாதங்கள் ஆகலை அப்படின்னு சொன்னாக்க இந்த மாதிரி என்னுடைய பின்பக்க வெள்ளைப்புள்ளிகள் இருக்கும். ஏன்னா வெள் வெள்ளைப்புள்ளி இருந்ததுன்னா இன்னும் இருபத்தி நான்கு மாதங்கள் ஆகி முதிர்ச்சி அடையவில்லைன்னு அர்த்தம். இதில் இது இதில் என்ன தப்பு நடக்கும்? ஒன்றுமே இல்லை, அறுக்கல, அதுலேயே ஜெல் இருக்கும். ஆனால் என்ன, இருபத்தி நாலு மாதம் ஆனால் தான் அதில் இருக்கிற medicinal properties, phytochemicals, active component எல்லாமே ஒன்றா முழுமையடையும். அப்படி வந்து அந்த மாதிரி அப்படி முறு முதுமை அடைந்த பின்னாடி அறுக்கிறது தான் நம்மளுக்கு வேணும். ஐநூறு கிராம் மினிமம் வரணும். அது ஒன்றும் சின்னதாக அர்த்தம் என்ன பண்ணுறீங்க, ஒரு கிலோ அளவில் வரணும் அப்படின்னு சொன்னாக்க அந்த மாதிரி பண்ணுறோம். ஓகேவா? இப்போ வந்து சாதாரணமாக நாங்கள் வந்து இந்த ஒரு லீஃப் வந்து பத்து ரூபாய்க்கு வாங்கிக்கிறோம். பரவாயில்ல, இந்த ஒரு லீஃப் வந்து பத்து ரூபாய்க்கு வாங்குகிறோம். இந்த பத்து ரூபாய்க்கு வாங்குகிற லீஃபை நாங்கள் வெளியே விற்கும்போது பதினஞ்சு ரூபா, இருபது ரூபா, இருபத்தஞ்சி ரூபா, முப்பது ரூபா, நோக்கத்து மாதிரி இடம் எந்த ஏரியாவில் விற்கிறோமோ அது விற்கிறோம். நாங்கள் பெங்களூர்லாம் அனுப்புனா வந்து இது முப்பது ரூபாய்க்கு அனுப்புகிறோம். இந்த லீஃபை முப்பது ரூபாய்க்கு அனுப்புகிறோம். அங்கே என்ன பண்ணுறாங்க, எல்லா பியூட்டி பார்லர்லேயும், எல்லா ஆர்கானிக் ஷாப்லேயும், எல்லா ஜூஸ் கடையிலையும், ஈவன் ஹோட்டல்லையே வந்து நீங்கள் நீங்கள் நான் சொல்லிக் கொடுத்த மாதிரி அவன் ஜூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, ஆம்லெட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, நிறைய டிசர்ட்ஸ் எல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, ஐஸ்கிரீம் பண்ணுறாங்க, ஐஸ்கிரீம் நல்லா சூப்பராக வரும், ஐஸ்கிரீம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி மல்டி வேரியஸ் யூசேஜுக்காக இன்றைக்கி அலோவேரா வந்து போக ஆரம்பிச்சிடுச்சு. இன்றைக்கி என்னால் ஒன்றுன்னா, இன்றைக்கி தமிழ்நாட்டில் நான் இருக்கக்கூடிய விவசாயிகிட்ட இருந்து வாங்கி என்னால் கொடுக்க முடியாத அளவுக்கு டிமாண்ட் இருக்குது. ஓகேவா? ஆனால் இருந்தாலும் உங்களுக்கு ஆர்டர் கொடுக்குறேன், என்கிட்ட வரக்கூடிய பார்ட்டிஸ் எல்லாமே உங்களுக்கு கொடுக்குறேன், நீங்கள் அனுப்புங்க, பண்ணுங்கள். ஆனால் நான் சொன்ன மாதிரி கண்டிஷன் இருக்கணும். உரம் போடக்கூடாது, மருந்தடிக்கக்கூடாது, வந்து தண்ணி நிற்காமல் பார்த்துக்கணும், களை இல்லாமல் பார்த்துக்கணும். இந்த மாதிரி நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா கண்டிப்பாக நான் அதை எடுத்துக்கிறேன். ஓகேவா? அது மாதிரி டெஸ்ட்டுக்கெல்லாம் ஒன்றும் பண்ணல, பார்த்தாலும் எனக்கு தெரியும். இதை வந்து க கட் பண்ணி நான் சாப்பிட்டு பார்த்தாலே இது எந்த இடத்துல எந்த நேரத்தில் விளைஞ்சிருக்குன்னு சொல்ல முடியும். ஓகேங்களா? அதனால் இது வந்து இந்த இது வணிகத்துக்காக கொண்டு போகும்போது இந்த மாதிரியான நடைமுறைகளை நீங்கள் கையாண்டால் மட்டும்தான் இது பண்ண முடியும். என்னோட இன்டைரக்ட் பெனிஃபிட் யாருக்குமே தெரியாது, யாரும் உங்களுக்கு சொல்லி தந்திருக்க மாட்டாங்க. இந்த இன்டைரக்ட் பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னாக்க, இந்த செடியில் ஒன்பது மாதங்கள் நிறைவடைந்த சோற்றுக்கற்றாழையோட வேரில் வேம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு உரம் உருவாகுது. வேஸ்குலார் அர்பஸ்குலார் மைக்கோரிஷா அப்படின்னு அதனுடைய பேர். இந்த அந்த மைக்கோரிசா இதில் வந்து வேரில் வந்து குடி வந்த பின்னாடி என்ன பண்ணுன்னா, அந்த வேருக்கு தேவையான வேர் வழியாக இந்த செடிக்கு தேவையான ஈரத்தை பக்கத்தில் எங்கே இருக்குதோ நெட்வொர்க் போட்டு எடுத்து கொடுக்கும். ஒரு ஐம்பது அடி தூரத்தில் ஒரு தண்ணி இருக்குன்னா அதை நெட்வொர்க் போட்டு எடுத்து இந்த செடிக்கு கொடுக்கும். இதை சுற்றி இருக்கக்கூடிய இந்த செடிக்கு தேவையான நியூட்ரியன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய சத்துமானங்கள் எல்லாமே கரைச்சி எடுத்து இதுக்கு அனுப்பி கொடுக்கறது மைக்கோரிஷான்னு சொல்லக்கூடியது. இது வந்து எங்கே இந்த வாஸ்குலார் அர்பஸ்குலார் ம மைக்கோரிசாவை நம்ம விலை கொடுத்து வாங்க முடியாது. வெளியே இப்போ செயற்கைத்தனமாக வந்து ஆர்கானிக் உரம்னு சொல்லிட்டு வேமன்னு தயார் பண்ணுறாங்க. ஆனால் இதுக்கு ஈக்குவலாக இல்லை. இதில் ஒரு செய்தி, இந்த ஏன் இந்த சோற்றுக்கற்றாழை சிறப்பு அப்படின்னு சொன்னாக்க, நம்முடைய ஆன்மீக பெரியவர்கள் ஸ்தல விருட்சங்களை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. ஸ்தல விருட்சங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆமாம். இந்த ஸ்தல விருட்சங்களில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வேம்பு எங்கே வச்சுருப்பாங்க? மாரியம்மன் கோயில் வச்சுருப்பாங்க. இப்படி ஒரு ஒரு கோயிலுக்குமே ஒரு முக்கியமான ஸ்தல மரம் இருக்கும். வன்னி ஒரு இடத்துல இருக்கும், அரசு ஒரு பக்கம் இருக்குது, ஆள் ஒரு பக்கம் இருக்குது, மருதம் ஒரு பக்கம் இருக்கும். இல்லைன்னா பார்த்துருக்கீங்களா? உங்களுக்கு தெரியாத விஷயம் இல்லை, நம்மளாம் இந்துக்கள்லாம் எல்லாம் தெரிய ஆரம்பிக்கும். இந்த மரங்களுக்கு கீழே என்ன ஒரு விஷயம் இருக்குன்னா, எங்கெல்லாம் வில்வ மரம் இருக்குது, எங்கெல்லாம் ஸ்தல மரங்கள் இருக்கிறதோ அந்த மரங்களுக்கு கீழே வேம்பு தான் அந்த மரத்தை அவ்வளோ தூரம் காப்பாற்றிட்டு. அப்போ இந்த மரத்தில் வேம் இருக்குன்னு பெரியவர்கள் எப்படி கண்டுபிடிச்சிருக்காங்க பாருங்களேன். வேம், வில்வ மரம் எடுத்தீங்கன்னா அது கீழே வேல்வ வேம் இருக்குது. வேப்ப மரம் எடுத்தீங்கன்னா என்றைக்குமே அழிக்க முடியாது, எந்த வறட்சியாலையும் அழிக்க முடியாது. அப்படி எந்த வறட்சியாலையும் அழிக்க முடியாத மரங்களை தேர்வு செய்து அந்த மரங்களுக்கு கீழே வேம் இருக்குன்னு கண்டுபிடிச்சு அந்த மரங்களை தான் ஸ்தல விருட்சமாக கொடுத்துருக்குறாங்க. ஆக இந்த பயிர்கள் எல்லாமே சோற்றுக்கற்றாழைக்கு மட்டும்தான் அந்த சிறப்பு குணம் என்னென்னா, இந்த வேம் அங்கே இருக்கிறனால ஐம்பது ஆண்டுகள் நூறு ஆண்டுகள் ஆனாலும் அந்த சோற்றுக்கற்றாழை அங்கேயே வந்து டிஸ்டர்ப் பண்ணலன்னா அப்படியே இருக்கும். நீங்கள் வண்டி ஏறியோ அல்லது வேறு ஏதாவது இருந்தாலும் டிஸ்டர்ப் பண்ணலன்னு தாராளமாக அப்படியே இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு இந்த இந்த தாவரத்தை தான் நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம். இந்த இன்டைரக்ட் பெனிஃபிட் அந்த நீங்கள் நிலத்தில் வந்து போட்டுட்டீங்கன்னா நிலம் வந்து உரத்தால் பண்பு, நீங்கள் எந்த உரமே கொடுக்க வேண்டிய இதுவே தானாக வேம் உருவாகி உரம் வந்து அந்த அந்த நிலம் முழுக்க பயன்பட்டுரும். இதுவே வந்து பக்கத்தில் தென்னை மரத்து பக்கத்தில் வச்சிங்கன்னா அந்த வேம் தென்னை மரத்து வழியாக போகக்கூடிய தென்னை மரம் இதனுடைய வழியாக போகக்கூடிய வேருக்கும் அந்த அந்த வேருக்கும் இது கொஞ்சம் டொனேட் பண்ணும். பெஸ்ட்டு டோனர்னு சொல்லுவாங்க. இது மாய்ச்சர் டோனர், ஏர் டோனர். இது என்ன செய்யும்னா, இன்னொரு விஷயம் நீங்கள்லாம் நெட்டில் படிச்சிருக்கிறீங்க, நிறைய ப நிறைய நியூத்தெல்லாம் இருக்கீங்க. சிஏஎம் அப்படின்னு ஒன்று இருக்குது, பாருங்கள், தேடி பாருங்கள்.
கிராஸ் லூசன்ட் ஆசிட் மெட்டபாலிசம் அதனுடைய சுருக்கம். கிராஸ் லூசன்ட் ஆசிட் மெட்டபாலிசம்னு சொல்லுவாங்க. இந்த இது என்ன மெக்கானிசம்னு சொன்னாக்க, இரவு நேரத்தில் என்னுடைய இலைத்துளைகள் எல்லாமே நல்லா ஓப்பன் ஆகி சுற்று வட்டாரத்தில் இருக்கிற கெட்ட காற்றுகள் எல்லாமே உள்வாங்கிட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆக்சிஜனாக கன்வர்ஷன் பண்ணி கொடுக்கும். இன் நைட்டில். பகலில் கொஞ்சம் தான் ஓப்பன் ஆகும். பகலில் அது ச சர்வை பண்ணுறதுக்காக வச்சுருக்கோம். ஆனால் இரவு நேரத்தில் பார்த்தீங்கன்னா முழுக்க அந்த இது. இதனால் என்ன சார் நமக்கு என்ன பயன், செடிக்கு என்ன பயன்? நல்ல ஆக்சிஜன் கிடச்சுன்னா அந்த இடத்துல என்ன சூழல் இருக்குங்க? நல்ல பூச்சிகள் உள்ள வரும். நல்ல பூச்சிகள் எல்லாம் நல்லா வந்து மகரந்த சேர்க்கை நல்லா நடக்கும். மகரந்த சேர்க்கை நடத்தா அந்த பாலை உதிராது, பிஞ்சுகள் வந்து நல்லா நின்று காய்க்கும். இது இந்த மாதிரியான ஒரு இன்டைரக்ட் பெனிஃபிட் வந்து அதில் இருக்கு. தோப்பில் இது வச்சுருக்கீங்க, அல்லது அந்த அதுக்கு கீழே வந்து அல்ட்ரா வயலட் ரேவோ ரொம்ப கடுமையான சூரிய வெப்பம் உள்ளே வந்தால் கூட நிலத்தை பகுதி பாதிக்காத அளவுக்கு ஒரு பச்சை குடை மாதிரி இருக்கும். வானகம் எத்தனை பேர் போயிருக்கீங்க? பக்கத்தில் இருக்கிறவங்க வானகம் ஆ ரெண்டே பேர் தான் போயிருக்கீங்களா? ஆஹா. அங்கே என்ன தம்பி அதிகமாக இருக்குது? எதுக்கு போட்டிருக்காங்க தெரியுமா? சரிங்க, அது என்ன பர்பஸாக இருக்குன்னு தெரியுமா? ஓ, காற்றின் இயற்கை பத்தி. சரி, ஓகே ஓகே, பரவாயில்ல பரவாயில்ல. ஒன்று வானகத்தை வாங்கினப்போ நம்மாழ்வார், நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே பேட்ச்மேட்டு. நாங்கள் நாங்கள் வந்து ஆரோவில்லில் நானும் நம்மாழ்வாரும் ஒரே பேட்ச்மேட்டு. அப்போ அவர் இந்த லேண்டெல்லாம் வாங்கின முன்னாடி நாங்கள் தொடர்பு இருக்கும்போது அவர் கேட்ட இந்த மாதிரி ஒரு லேண்டு வாங்கிக்க ரொம்ப மோசமாக நான் தேர்ந்தெடுத்து தே அதாவது பர்பஸாக தான் இந்த மாதிரி லேண்டு ரொம்ப மோசமான லேண்டு வாங்கியிருக்கிறேன், இது எப்படி ரெக்ளமேஷன் பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்போ நான் சொன்னேன் அலோவேரா போட்டு விட்டுருங்கன்னு சொன்னேன். அப்புறம் அவர் அந்த சுற்றி வட்டாரத்தில் இருக்கிற எல்லாத்தையும் டிராக்டர் அனுப்பி இருக்கிற அலோவேரெல்லாம் கொண்டு வந்து எல்லா மரங்களுக்கும் போட்டாங்க. ஏறத்தாழ எல்லா மரங்களும் ஒரு மரத்தை கூட இல்லாத சோற்றுக்கற்றாழை இல்லாத மரமே எதுவுமே இருக்காது. சும்மா கூட அப்படியே படர்ந்துட்டு இருக்கும். என்னன்னு சொன்னாக்க அவருக்கு புரிஞ்சிருக்குது, இது வந்து ஒரு பசுமை குடையாக அங்கே பாதுகாக்கிறது. வேறு பகுதியில் நிலத்திலிருந்து நீரடி வந்து நீர்களை வந்து ஆவியாகாமல் இந்த பசுமை குடை வந்து அங்கே பாதுகாக்கிறது. அது மட்டும் இல்லை, இரவு நேரங்களில் நல்லா வந்து ஆக்சிஜன் கொடுக்குது, கீழே வந்து வேம் அப்படிங்கிற உரத்தை கொடுக்கறது. இப்படிங்கிற மாதிரி அதை வந்து அந்த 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 தத்துவத்தின் அடிப்படையில் தான் அங்கே வந்து இருக்குது. இதை காட்டில் வந்து ஹைதராபாத்தில் கன்ஹான்னு சொல்லி ஒரு இடம் இருக்குது. எஸ்ஆர்சி ஸ்ரீ ராமச்சந்திரா மிஷனுடைய தலைமையிடம், இன்டர்நேஷ்னல் தலைமையிடம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா மூன்று லட்சம் நான்கு லட்சம் கன்றுகள் அங்கே இருக்குது. பெரிய இது பெரிய அது பெரிய வளாகம். ஆனால் அதில் பூராமே வந்து அந்த சோற்றுக்கற்றாழை என்ன காரணம்னு தான் அங்கே வசிக்கக்கூடிய மனிதர்கள் யாருக்குமே டென்ஷன் வராது, ஸ்ட்ரெஸ் வராது அப்படின்னு சொல்லி அந்த எஸ்ஆர்சினுடைய ஆன்மீக குருக்கள் கண்டுபிடிச்சி அந்த ஏரியா இல்லாமல் எங்கே பார்த்தாலும் சோற்றுக்கற்றாழை நிறைஞ்சிருக்கும்.
காரணம், நல்ல காற்று கொடுக்குது, நல்ல என்விரான்மெண்ட்டை கிளென்சராக வேலை செய்யுது. ஜப்பானில் இது வாஸ்து பிளான். காலையில் போகும்போது வெளியே வச்சுட்டு போயிடுவான், நைட்டு வந்து ரூமில் பெட்ரூமில் கொண்டாந்து வெள்ளி வெள்ளி தட்டு அந்த மாதிரி எல்லாம் நம்ம எப்படி வந்து இதாக சிறப்பு செய்கிறோம் அது மாதிரி ஒன்று. ஏன்னா அவன் சொல்கிறான் இதில் வந்து குப்பை விழுகிறது இல்லை, ஒன்றுமே இல்லை, அது பாட்டுக்கு இருக்கும், அது பாட்டுக்கு வளருதுன்னு தெரியாது, அது ஒன்றுமே தெரியாது, அப்படி வச்சிருக்கான். இது மாதிரி இந்த உலகத்தில் ப அதாவது எகிப்தில் வந்து பார்த்தீங்கன்னா பிரமிட்டில் அந்த சோற்றுக்கரனுடைய சித்திரத்தை தீட்டியிருக்கிறான். என்னன்னு சொன்னால் அந்த மன்னன் செத்து போனால் அவன் வே மேலே வேறு உலகத்துக்கு போகிறான், அவனுக்கு அங்கே மருந்து கிடைக்காது. ஆனாலும் அவனை பாடையில் வச்சு இதையெல்லாம் உள்ளே கட்டி வச்சு அனுப்ப புதைச்சிருவாங்க. இப்படியெல்லாம் ஒரு ச ஆன்மீக இதெல்லாம் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இதனுடைய சிறப்புகளை ரொம்ப அனுபவிச்சவங்க வந்து உங்களுக்கு ஒரு செய்தி சொன்னால் புதுமையாக தெரியும். ராஜராஜ சோழன் எல்லா நாடுகளையும் கடல் நாடு கடல் வ கடல் முறையில் போய் போர் புரிஞ்சு வென்றாருன்னு சொன்னாக்க அவருக்கு உதவி இருந்து இந்த சோற்றுக்கற்றாழை. எப்படி உதவி புரிஞ்சிருக்கும்? படகுல போயிட்டுருக்காங்க, அதான் அவங்க அந்த அந்த வழி அந்த நாடு அந்த காலத்துலேருந்து கப்பலில் போயிட்டுருக்குறாங்க. இவங்க போகிற திசை சரிதானா, சுழல் போகுமா, அல்லது நல்ல நல்ல நன்னீர் இருக்குதான்னு பார்த்துக்குவாங்க. இந்த நன்னீர் இருக்குதான்னு பார்த்துக்கிறக்க என்ன செய்யணும்னா இந்த சோற்றுக்கற்றாழையை ஒரு வெளின்னு கிள்ளி போட்டோம்னா நல்லா மீன்கள் ஓடி வந்து எடுத்ததுன்னா அந்த இடத்துல நன்னீர் இருக்குது. மீன்களே வரலேன்னு என்ன ஆகுன்னா அந்த இடத்துல நன்னீர் ஓட்டம் கிடையாது. அலெக்சாண்டர் என்ன பண்ணுவார்னா தன்னுடைய போர் ஒரு போகும்போது ஒரு முந்நூறு வீரர்கள் ஒரு இடத்துல போயிட்டு இருந்தால் நூறு வீரர்கள் இந்த சோற்றுக்கற்றாழை சமந்து ரகசியமாக சமந்துட்டு வருவாங்க. போருக்கு போவாங்க, ஒரு நாட்டோட போரிடுவாங்க. இப்போ மாதிரி இல்லை, அப்போல்லாம் வந்து கத்தி வேலு அம்பு தானே, எல்லாமே உடல் பூரா காயமாகும். எப்படி போர் முடிஞ்சு இரவு வந்து வீடு ப ப இது அவங்க பாசறைக்கு திரும்புவாங்க. வந்த உடனே சோற்றுக்கடலாம் எடுத்து இவங்க மறைச்சி வச்சிருக்க சோற்றுக்கடலை எடுத்து உடம்பெல்லாம் சேர்த்திக்குவாங்க. ரெண்டு நாள் ரெக்கவர் ஆயிடுவாங்க. ஆனால் அவன் என்ன பண்ணுவான், இன்னும் அவன் ரெக்கவர் ஆகாமல் எதிரி நாட்டுக்காரன் என்ன பண்ணிட்டு இருப்பான், அவன் இன்னும் அப்படியே வை வைத்தியம் பார்த்துட்டு இருப்பான். அந்த நேரத்தில் போய் இவன் அட்டாக் ஆனான்னா அவனால் ஒன்றுமே பண்ண முடியாது, நாடு பிடிச்சிருவாங்க. இதே மாதிரி உலகத்தில் இருக்கிற அத்தனை உலக அழகுகளுமே கிளியோபாத்ரா வந்து சோற்றுக்கற்றாழை தான் தன்னுடைய அழகை காப்பாற்றினாங்கன்னு சொல்லுவாங்க. தன்னுடைய மார்பக அழகை நல்லா, அதாவது திடமாக தளர்ச்சி இல்லாமல் இருக்கணும்னு சொன்னாக்கா சோற்றுக்கற்றாழை பயன்படுத்தினாங்க. உடம்புல இருக்கிற எல்லாமே முகத்திலிருந்து எல்லாமே வந்து தசைகள் வந்து தேவையான அளவுக்கு இறுக்கமாக இருக்க வேண்டும் என்றால் இந்த சோற்றுக்கற்றாழை பயன்படுத்தினாங்க. உலக அளவில் இப்படி பல நோக்கத்தில் பல பேரெல்லாம் பயன்படுத்திட்டு இன்றைக்கி மாடர்ன் இதில் என்ன பண்ணுறோம், இன்றைக்கி நவீன காலத்தில் இந்த சோற்றுக்கற்றாழை எப்படியெல்லாம் பயன்படுதுன்னு சொன்னாக்க இன்றைக்கி அலோபதி மருந்தில் நீக்கமற எல்லா மருந்துகளுமே வந்து சோற்றுக்கற்றாழை வச்சு தான் செய்கிறாங்க. சோற்றுக்கற்றாழை நுங்கு, அதுக்கு ஆங்கிலத்தில் ஃபில்லட்ஸ்ன்னு சொல்லுவோம். கட் பண்ணி கியூஸ் மாதிரி பண்ணால் ஃபில்லட்ஸ்ன்னு பேர். இந்த ஃபில்லட்ஸை வந்து நீங்கள் வாஷ் பண்ணுறதுக்கு முதல்ல கட் பண்ணி எடுத்துகிட்டு நான் காட்டுறேன் உங்களுக்கு. நீங்கள் எல்லோரும் புதுசாக, நீங்கள் நேற்று வந்தவங்களா எங்களோட பயிற்சியில் ஒரு நாள் பூரா இருந்தாங்க. புதுசாக வந்திருக்கிறவங்க இந்த சோற்றுக்கற்றாழை மடலை எப்படி ஓப்பன் பண்ணி ஃபில்லட்ஸ் கட் பண்ணணும்னு தெரிஞ்சுக்கிறீங்க. ஒரு சின்ன ஒரு அஞ்சு மினிட் அஞ்சு நிமிஷம் டெமோ அது பண்ணி கொடுத்துட்றோம். அதுக்கு பின்னாடி ஏழு முறை தண்ணியை மாற்றி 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 கழுவணும்.
அதெல்லாம் நல்லா பறிப்பு குட்டு குட்டாக இருக்கு, பறிப்பு. ம் நீ அதிகமாக போச்சு. அந்த ஸ்பூன் அப்படியே பாருங்க. இந்த வலது கை பக்கத்தில் இது மாதிரி பெரிய பாட்டம் போர்ஷன் பிடிச்சிக்கிறீங்க. இது மாதிரி வலது கை பக்கத்தில் இந்த பாட்டம் போர்ஷன் அடிப்பக்கத்தை பிடிச்சிக்கணும். பிடிச்சிட்டு இந்த மாதிரி இந்த சோற்று கற்றாழைக்கு பயன்படுத்தக்கூடிய அத்தனை கருவிகளும் கத்தி முதற்கொண்டு எல்லாமே வந்து ஸ்டீலில் தான் இருக்கும், எஸ்எஸ்எல் தான் இருக்கும், அலுமினியமே வரக்கூடாது. ஓகேவா? இப்போ என்ன பண்ணுறோம் பார்த்தீங்களா, நேற்று வராதவங்க இன்னைக்கு தெரிஞ்சுக்கங்க. இது மாதிரி பட்டுட்டு இது மாதிரி இப்படி வந்து நேராக இப்படி தான் வைக்கணும், இப்படி வைக்கக்கூடாது. இப்படி வச்சுட்டு பாருங்க, ஒரு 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 ஸ்டெப் முடிஞ்சது. இது ஏன்னா இது ரொம்ப கட் பண்ணணும்னா கடிக்க முடியாது, கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். ஓகேவா? அது மட்டும் இல்லை, இதுதான் நம்ம ஃபேஷியல் பண்ணுறதுக்கு ஒரு அருமையான கருவி உங்களுக்கு பண்ணி தரேன். ஓகேவா? இது முடிஞ்சது. இது அப்படியே திருப்பி நான் என்ன பண்ணுறேன், இந்த டிப் பகுதி எடுக்கிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஒரு ஒரு உதா இது ரொம்ப உள்ள போனோம்னா தண்ணீர் கழுவும் போது ரொம்ப பிஞ்சாக இருக்கும், வெளியே கழுவி போயிடும். அதனால் ஒரு திட்டமாக நான் வந்து அறுக்கிறேன். ரெண்டு ஸ்டெப் முடியுதுங்களா? சரி, இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மஞ்சள் பால் வந்துட்டு இருக்கோம், அது பரவாயில்ல. இப்போ மூணாவது ஸ்டெப் பண்ணுற பாருங்க. நீ யூடியூப்லலாம் வந்தால் வேறு மாதிரி எல்லாம் பண்ணுவாங்க, அதுக்கு இதுக்கு வித்தியாசம் பார்த்துக்குங்க. இது மூணாவது ஸ்டெப் முடிஞ்சது. இது நாலாவது ஸ்டெப். இந்த நாலு ஸ்டெப்பும் பண்ணி என்ன பண்ணுறேன், நாலு பக்கத்து வார்த்தை என்ன பண்ணியிருக்கிறேன், சமமாக கரெக்டாக வந்து நல்லா கட் பண்ணிட்டேன். அதாவது ஏ அதாவது ஏச கோசல எல்லாமே ஒரே மாதிரி ஈவனாக கட் பண்ணிட்டேன். ஓகேவா? இப்போ இதுலேருந்து எப்படி எடுக்கிறது, நீங்கள் வந்து ஒரு கத்தியில் எடுக்கலாம், ஸ்பூனில் எடுக்கலாம், அப்புறம் வந்து நீங்கள் தோசை திருப்பியில் எடுக்கலாம், இல்லை இந்த மாதிரி ஒரு விளிம்பு கத்தி மாதிரி விளிம்பு இருக்கிற பாத்திரம். ஆனால் நான் வந்து இதுக்கு என்ன பண்ணியிருக்கிறேன்னா, இதுக்கு ஒரு கருவி இருக்குது. இதை நான் வந்து கண்டுபிடிக்கல, ஏற்கனவே இருந்ததா மாவு கரண்டின்னு சொல்லுவாங்க. இதுக்கு பேர் ஆட்டா ஸ்கூப்பர். எல்லா ஸ்டீல் கடையிலும் கிடைக்கும். ஓகேவா? ஆமாம், எல்லாத்துலேயும் கிடைக்கும். இதில் நான் என்னென்னா இந்த தோலை வெளியெடுக்கிறதுக்கு பயன்படுத்துகிறேன். இது மாதிரி எந்த விதமான இல்லை சேதாரம் எல்லாம் இல்லாமல் இந்த இதுதான் வாஸ்குலர் பண்டில்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இதில் தான் மஞ்சள் பால் இருக்குது, இதுதான் நச்சு பொருள் இருக்குது. இது நீங்கள் வந்து கிராச் பண்ணி ஸ்பூனில் ஏதோ அடிபட்டுடுச்சுன்னா இது ஓப்பன் ஆகி நம்முடைய இந்த இதில் பட்டுரும். ஓகேவா? அதனால் என்னென்னா இதுக்கு இதுதான் அந்த டூல். ஒன்றும் இல்லை, எல்லா கடையிலையும் கிடைக்குது. ஒரு நூறுரூவா நூற்றம்பது ரூபா வரும். இது நீங்கள் ப மல்டி பர்பஸாக பயன்படுத்தலாம். ஓகே, இது வந்து நான் அஞ்சாவது ஸ்டெப் எடுத்துட்டேன். ஆறாவது ஸ்டெப் என்ன வேணான்னா இதையே நான் வெளியே எடுக்கிறேன். இந்த ஜெல் வெளியே இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பூனில் எடுக்கலாம், இல்லை வேறு ஏதாவது இதில் வச்சு நீங்கள் ஸ்க்ராட்ச் பண்ணி எடுத்துக்கலாம். எது பண்ணாலுமே கீழே இருக்கிற இது வந்து பாதிக்கக்கூடாதுங்கிறதுக்காக. இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, இது கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால ரெண்டாக பழந்துக்கிறேன்.
இப்போ நான் ஜெல்லை வெளியே இருக்கிறேன் பாருங்கள், ரொம்ப ஈஸி. இது நீங்கள் வேணுங்கிற மாதிரி கட் பண்ணிக்கலாம்.